ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Milo and vanilla flavour cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளரில் போட்டு கால் கப்பு மைலோ போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி வச்சிடலாம். பால் வெது வெதுப்பான பாலில் போட்டு நல்லா கலக்கி அப்படியே வச்சிடறேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும். நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லா ஜலிச்சிக்கலாம். அதுலேயே கால் கப்பு மில்க் பவுட்ரு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். சர்க்கரை பொடிச்சு எடுத்து வந்துருக்கேன். நான் ரா சுகர் தான் உபயோகப்படுத்துகிறேன். முக்கால் கப்பு சர்க்கரை, கால் கப்பு எண்ணெய் போட்டிருக்கேன். அரை கப்பு பால் ஊற்றிக்கிறேன். அதுலேயே ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிறேன். எல்லாமே நல்லா கலக்கிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மாவெல்லாம் இன்னொரு தடவை ஜலிச்சிக்கலாம். ஜலிச்சுட்டு அப்படியே அந்த பேட்டரில் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கெட்டிமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறேன். ஒரு கால் கப்பு பால் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர் போட்டு கலக்கி விட்டுக்கிறேன். கோதுமை மாவு போட்டிருக்கனால பால் அதிகமாக பிடிக்குது. மைதா மாவு போட்டிங்கன்னா கம்மியாக தான் பால் பிடிக்கும். கால் கப்பு எடுத்து வச்சுருந்தது எல்லாமே போட்டுக்கிட்டேன். பாருங்கள், மாவு இந்த மாதிரி இருக்கணும். அதை எடுத்து வச்சுட்டு அதே போல் இன்னொரு பேட்ச் ரெடி பண்ணிக்கிறேன். மைலோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த மைலோவை போட்டு கலக்கிக்கலாம். அதில் எப்படி போட்டோமோ அதே போல் எல்லாம் போட்டுக்கலாம். மைலோ மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு நல்லா கலக்கிக்கலாம். மாவு அதே போல் ஜலிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ், வினிகர் எல்லாமே போட்டுக்கலாம். வினிகர் போட்டிங்கன்னா கேக்கு நல்லா சாஃப்டாக வரும். அதே போல் கால் கப்பு பால் ஊற்றி பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு டின்னில் பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கேன். நம்ம மாவு வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அந்த சைடு இந்த சைடு ஒயிட் ஊற்றிக்கலாம். நடுமதியில் மைலோ ஃப்ளேவர் போட்டுக்கலாம். வெண்ணிலா ஃப்ளேவர் ஒரு பக்கம், மைலோ ஃப்ளேவர் ஒரு பக்கம். நான் கோதுமை மாவு எடுத்திருக்கனால கலர் அந்த அளவுக்கு தெரியாது. நீங்கள் மைதா மாவு போட்டிங்கன்னா கலர் நல்லா கரெக்டாக இருக்கும். ஒயிட்டுக்கும் இந்த சாக்லேட் கலருக்கும் சூப்பராக இருக்கும் கலர். நான் கோதுமை மாவு ரா சுகர் தான் உபயோகப்படுத்தியிருக்கேன். அதே போல் எல்லா பக்கமும் இருக்கிற மாவு எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். இது வேலை செய்யும்போதே 180யில் வச்சு அவனை 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ண அவனில் எனக்கு 45 நிமிஷம் ஆச்சு பேக் ஆகிறதுக்கு. கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஆறின அப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். கேக் எடுத்து அப்படியே வெளியே வச்சு ஒரு துணி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். நல்லா ஆறின அப்புறம் தான் நான் கேக் கட் பண்ணுறேன். நம்ம டீ கேக்கு தாங்க இப்போ செய்கிறோம். டீ டைமில் சாப்பிட்றதுக்கான கேக் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. கோதுமை மாவில் செய்யணும்னா நம்பவே மாட்டாங்க, அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டு கூட ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே நீங்கள் மைதா போட்டு செஞ்சிங்கன்னா கலர் வந்து நல்லாவே தெரியும். கோதுமைன்றனால கலர் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. Thank you.